ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் ஐம்பத்தி மூன்று. இன்று திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிறத, மீன லக்னத்துக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிறத பாகம் ஐம்பத்தி மூணு பார்க்குறோம். இது வரைக்கும் ஒரு ஆறு பதிவு போட்டிருக்கோம். நாற்பத்தெட்டாம் பாகத்திலிருந்து நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் போட்டிருக்கோம். இந்த லக்னத்தில் வந்து இந்த இன்னைக்கு மீன லக்னத்துக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்றோம், கிரகம் இல்லை என்றால் அதான் முக்கியமான சப்ஜெக்டு, அதை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? மீன லக்னம் சொன்னால் இந்த இடத்துல லக்னம் இருக்கும். எல்லா ஜாதகத்துலேயும் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த இடத்துல இருந்தால் லக்னம் இருக்கும். திருமணம் நடக்கிறதுக்கு நம்ம எப்பயும் சொல்லக்கூடிய விதிகள், ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், லக்னத்துலேருந்து இரண்டாம் பாவகம் வரணும், லக்னத்துலேருந்து ஏழாம் பாவகம் இங்கே வரும் அப்படிங்கிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு ஏழு இந்த பாவகத்தில் திருமணம் தொடர்பு இருக்கும்போது நடக்கும். கிரகமே இல்லை என்றதான் நம்ம இன்னைக்கு சப்ஜெக்டே நம்ம போயிட்டுருக்கோம். கிரகம் இல்லை என்றால் வேறு நட்சத்திரங்களில் அந்த அதிபதியின் நட்சத்திரங்களில் திருமண தொடர்பு கிடைக்கும். அதான் திருமணம் எப்படி நடக்கும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மீன லக்னத்தின் அதிபதியான குரு பகவான் ஒன்றாம் பாவகம் லக்னம்னு சொல்லுவோம். இரண்டாம் பாவாதிபதியான செவ்வாய், ஏழாம் பாவாதிபதியான புதன். குரு செவ்வாய் புதன் இந்த மூன்று கிரகங்களின் தொடர்புகளில் திருமணம் நடக்கும். குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இங்கேயும், புனர்பூசம் நாலாம் பாதம் இங்கே இருக்கும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இங்கே இருக்கும், நாலாம் பாதம் இங்கே இருக்கும். புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இங்கே இருக்கும், புரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும். நம்ம வந்து இங்கே எழுதலை. புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இங்கே இருக்கும், நாலாம் பாதம் லக்னத்திலே வந்துன்றனால நம்ம கிரகம் இல்லைன்ற சப்ஜெக்ட்னால இங்கே புரட்டாதி நாலாம் பாதம் எழுதலை. சரிங்களா? அதே மாதிரி ரேவதி நட்சத்திரமும் இங்கே வரும், நம்ம ரேவதி நட்சத்திரம் எழுதலை. ஓகேங்களா? சரி, இப்போ குருபகவான் நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி பார்த்துட்டோம். இரண்டாம் பாவாதிபதி செவ்வாய், மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணு நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு இங்கே இருக்கும். நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்து இங்கே கிரகம் இல்லைன்றது இருப்பதால் அங்கே நம்ம சித்திரை ஒன்று ரெண்டு எழுதலை. சித்திரை மூணு நாலு பாதம் இங்கே இருக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம், அவிட்டம் மூணு நாலு பாதம். ஏழாம் பாவாதிபதி புதன், அவருடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ரேவதி நட்சத்திரம் நம்ம எழுதலை. இப்போ இந்த ஒன்று ஒன்று ரெண்டு ஏழு கிரகம் இருக்கணும். கிரகம் இல்லை என்றால் உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதனுடைய திசையை பற்றி அந்த நடக்கக்கூடிய காலத்தில் தொடர்பு கிடைக்கும். ஆனால் ஒன்று ஏழும் தொடர்பு கிடைக்காமல் திருமணம் நடக்காது. அப்போ நடக்கணும்னா இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்கள் எது வேணாலும் இருக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எது வேணாலும் இருக்கலாம். அதனுடைய தசா புத்தி அந்தரம் வரும்போது அந்த பாவ தொடர்பு கிடைக்கும்.
சரிங்களா? முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏழாம் பாவாதி புதன் அவர் ஆயில்யம் கேட்ட ரேவதி அவருடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் முக்கியமாக அவங்களுக்கு காதல் வரும். இது ஒரு சப்ஜெக்டாக போகும். நம்ம அடுத்த பதிவில் அதை பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய பின்வரும் பதிவுகளில் காதல் வருமா அப்படிங்கிறத அந்த இதில் பார்க்கலாம். இப்போ வந்து திருமணம் எப்பொழுது நடக்குன்றதுக்கு ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம் தொடர்பு கிடைக்கும் போது கிரகம் இல்லை என்றால் இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் மேச லக்னத்துக்கு பார்க்கலாம். உங்களுடைய மகன் மகள் திருமணத்துக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்களே பார்க்க தெரிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், கால் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணலாம். நீங்கள் நம்ம பொருத்தம் பார்த்து திருமணம் எப்பொழுது நடக்கும்னு பார்த்து சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்து மேச லக்னத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.